அனைவருக்கும் வணக்கம் சுக்ர பயிற்சி மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு இடம்பயிற்சியாக இருப்பதால் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஜூலை பதினொன்றுக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் பயணம் செய்வதால பண வருமானம் அதிகரிக்கும் அரசனுக்கு இணையான வாழ்க்கை கிடைக்கும் காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு வாகன வசதி மேம்படும் திருமணம் கைகூடி வரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் வீடு நிலம் வகையில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வெள்ளிக்கிழமை சுக்ர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவதால் மிகப்பெரிய நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் சுக்கர பகவானை வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் பயணம் செய்வதால் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு சூரியன் பத்தாம் இடத்துல அமர்ந்திருப்பதால திடீரென வெளிநாடு பயணம் செல்வீங்க அங்கு புதிய தொழிலுக்கான பாதை கிடைக்கும் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும் சந்திரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார் வியாபாரத்துல சற்று நிதானத்தை கடைபிடிங்கள் அடுத்தவர் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்காதீங்க செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு வேலை உயர்வு உங்களுக்கு அது இல்லாமல் மிகப்பெரிய பண வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் புதன் பதினோராவது இடத்துல இருக்காரு புத்திசாலித்தனமாக வியாபாரத்தை புதிய கோணத்துல நீங்க நடத்துவீங்க குரு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு வீட்டில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சுக்ரன் பத்து பதினோராவது இடத்துல இருக்காரு பிரிந்து போன உறவுகள் கசப்ப மறந்து உங்களை தேடி வருவாங்க சனி ஆறாம் வீட்டில் இருக்காரு பூர்வீக சொத்துல இருந்த வில்லகங்கள் பெரிய மனிதர்களின் தலையிட்டால் விலகி போகும் ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு செலவுகள் கட்டுப்படுத்தி கடன்களை நீங்க அடைப்பீங்க கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு விட்டு கொடுத்து நடந்து பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படினே சொல்ல पड़े இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுடைய குணங்கள் அதிகம் கோபப்படுவராக இருப்பாங்க இவர்கள் எதையும் மறைக்கவே மாட்டாங்க அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தார்வாறு குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் ஒரு ராசியில் பிறந்தவர்கள் தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று குணங்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தில் அதிகம் ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க பயணம் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும் மற்றவர்களை வேலை வாங்குவது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம் இவர்களின் தோற்றத்தை வைத்து இவர்களின் வயது என்னவென அறிந்திட முடியாது இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாது இவர்களின் அன்பான பக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மதிப்பீடு செய்ய விரும்பினால் இதோ கன்னி கன்னிராசிக்காரர்களை காதலிப்பதற்காக சில ஏழு காரணங்கள் இருக்குதா அப்படின்னே சொல்லலாம் பொதுவாக இந்த ராசியில அரைகுறை அறிவோடு இருப்பாங்க என்றாலும் எதையும் விளக்கமாக கற்பது இவர்களுக்கு பிடிக்கும் சில சமயம் இவர்கள் நுணுக்கமாக விஷயங்களை அணுகினால் அது அனுபவமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அனைவராலும் அதிகம் தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது ஒரு திட்டத்தை செயல்படுவதற்கு முன்னால் இவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும் எல்லாவற்றையும் நுணுக்கமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க அதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தன்னுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து இவர்கள் வெளியேறுவாங்க கன்னிராசியில் திட்டமிட்டால் எந்த ஒரு செயலும் ஈடுபட மாட்டாங்க அப்படிப்பட்ட சூழலில் இவர்கள் சம்பாதிக்க செய்வது மிகவும் கடினம் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுவதற்கு முன் அது சரியானதா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பாங்க தனிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க என்றாலும் இவர்களுடைய திட்டமிடும் திறன் இவர்கள சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்து வைக்கும் இறுதியில் இவர்களுக்கு திட்டமிடல் வீணாகாது ஏனென்றால் எதுவெல்லாம் தவறாக முடியாமல் என்பது கூட இவர்களுக்கு முன்னதாக விரைவாக அலசி ஆராய்ந்து திட்டமிடக்கூடியவர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால் இவர்கள் என்ன சாப்பிடுறார்கள் இவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் இவர்களை சுற்றியிருக்கும் நண்பர்கள் இவர்கள் நேசிக்கும் நண்பும் மனிதர்கள் என எல்லாவற்றையுமே மிக கவனமாக தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் காதல் உறவில் இவர்கள் உயர் தரத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் எனவே கன்னிராசிக்காரர்களை இனம் செய்ய இவர்கள் நீங்கள் பொருத்தமானவர்கள் என்று நிரூபிக்க நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும் அப்படின்னே சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியிட பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் பொதுவா அறிவு திறனை அள்ளித்தரக்கூடிய அதிபதியாக கொண்டவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள் சூரியன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு கோபத்தை விலக்கி நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திரனின் நகர்வு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு முயற்சிகள் உங்களுக்கு முட்டுக்கட்டைகளை தகர்த்து விடுவது நல்லது குரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு வெளிநாட்டுல இருந்து வந்த பொருட்களை இறக்குமதி செய்வீங்க குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் சுக்கரன் பத்தாம் இடத்துல இருக்காரு பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேருவாங்க சனி ஆறாம் இடத்துல இருக்காரு சிறு பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவு செய்வீங்க சில குடும்பங்களில் பாக பிரிவினை நடக்கும் ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு குடும்ப பிரச்சினைகளில் உங்களுக்கு பட்டும் படாமல் நடந்து கொள்ளுங்கள் கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசியை பொறுத்தவரை உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல பணவரவு தாராளமாக உங்களுக்கு இருக்கும் சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்த மனை வண்டி வாகனம் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் மாணவர்கள் காலத்தை வீணாக்காமல் கருத்துடன் படித்து பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் எந்த ஒரு காரணத்தையும் ஒத்தி போகாமல் உடனுக்குடன் செயல்பட்டால் உன்னத நிகழ்வை நீங்க அடையலாம் அரசு பணிக்கான தேர்வுகளில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய பதவிக்கான பணி உத்தரவை பெறுவீங்க அரசாங்கத்தில் இருந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு நல்ல குரு வாக்கியம் உங்களுக்கு பெற்று ஆன்மீக வழியில் உங்களுக்கு அறிவு தெளிவு ஏற்படும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வாரம் தெய்வ சிந்தனைகளில் மனதை நீங்கள் அமைதி நிலவில வைக்க வேண்டும் ஆடை ஆபரணங்கள் நல்ல உணவு எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படும் கௌரவ பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகள் எதிர்பார்க்கலாம் புதிய நண்பர்களால் நன்மையும் ஏற்படும் மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையலாம் சிலருக்கு இடமாற்றங்கள் பயணத்தில் துன்பம் கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி என சகோதர விரோதம் அரசியல் வகை தொல்லை ஆகியவை ஏற்படக்கூடியதாக இருக்கு எனவே துன்பம் வரும் போது நீங்கள் துவலாமல் தைரியத்துடன் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த வாரம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்பு பெற வெற்றிகரமாக நடக்கும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரும் அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையும் குழந்தைகளின் தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும் கற்பனை வளம் பெருகும் நீங்கள் எப்பொழுதும் பணம் விஷயமான சிந்தனைகளுடன் இருப்பீங்க இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்த நீங்கள் நேரத்திற்கு உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும் புதிய நண்பர்களின் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும் அரசு வழியில கட்ட வேண்டிய தீர்வுகள் உங்களுக்கு செலுத்துவதற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு பயணங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது காரகளை பொறுத்தவரை நீங்கள் முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் என்ன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே